Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
நவம்பரில் நடக்க இருக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் அதிபர் ஜோ பைடன் போட்டியிட அவரது ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேர் விரும்பவில்லை என்று செய்தி வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வெள்ளிக்கிழமை மக்களிடம் உரையாற்ற இருப்பதற்கு சிறிது நேரத்திற்கு முன் இந்த தகவலை Washington Post, A B C News, Ipsos நிறுவனங்கள் இணைந்து வெளியிட்டன. இதில் ஜோ பைடன் அதிபராக தொடர நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் ஆதரவளிக்கின்றனர். ஆனால் ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேர் ஆதரவளிக்கவில்லை. இரண்டு வாரங்களுக்கு முன்பு பொது விவாதத்தின் போது வயது மூப்பு காரணமாக ஜோ பைடன் தொடர்ந்து பேச திணறியதை அடுத்து அவரது செல்வாக்கு குறைந்துள்ளதாக ஜனநாயக கட்சியினர் கருதுகின்றனர். எனவே அவர் அடுத்த தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என வலியுறுத்தி வருகின்றனர். இதில் இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளுக்கு இடையே பத்தொன்பது சதவீதம் அமெரிக்க வாழ் இந்தியர்களின் ஆதரவு ஜோ பைடனுக்கு குறைந்துள்ளது. இதுகுறித்து பிரபல அமெரிக்க நடிகரும் ஜனநாயக கட்சியின் அதிகளவு நன்கொடை வழங்கி வருபவருமான ஜார்ஜ் குல்னி, உங்கள் ஆட்சியை நாங்கள் வரவேற்கிறோம், ஆனால் இது நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் என்று கூறியுள்ளார். நியூயார்க் டைம்ஸ் நாளிதழின் முற்பக்கத்தில் ஜோ பைடனை நேசிக்கிறோம், ஆனால் அவரால் காலத்தை எதிர்த்து போட்டியிட முடியாது என்று கூறியுள்ளது. குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிட இருக்கும் நிலையில் ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடன் போட்டியிடுவதற்கு அவரது கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு கிளம்பியுள்ளதால் அமெரிக்க அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.